NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி குட் டே படத்தை பற்றிய இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. நியூ மாங்க் பிக்சர்ஸ் சார்பில் தயாரிப்பாளர் பிருத்திவிராஜ் ராமலிங்கம் தயாரித்து நாயகனாக நடிக்க அறிமுக இயக்குனர் என் அரவிந்தன் இயக்கத்தில் ஓர் இரவில் நடக்கும் காமெடி கலந்த உணர்வுபூர்வமான சமூக படைப்பாக உருவாகியுள்ள படம் குட் டே. ஜூன் 27ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் இப்படம் வெளியாகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரை பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகர் கலை இயக்குனர் விஜயமுருகன் பேசும்போது, இந்த படம் மிக சுவாரஸ்யமான படம், மிக நல்ல கதை. படம் பார்த்துவிட்டேன். பிருத்திவி மிக அழகாக செய்துள்ளார். ஒரு இரவில் நடக்கும் கதை உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும். அனைவருக்கும் நன்றி என்றார். ஜீவா சுப்பிரமணியம் பேசும்போது, இந்த படத்தில் எனக்கு வித்தியாசமான கதாபாத்திரம். இதுவரைக்கும் சேலை கட்டி கொண்டு நடித்திருக்கிறேன். ஆனால் இது எனக்கு வித்தியாசமாக போலீஸ் உடை தந்தார்கள். ஆடிஷனில் எனக்கு போலீஸ் ட்ரெஸ் தந்தார்கள். எங்கே என்னை தேர்ந்தெடுக்க மாட்டார்களோ என நினைத்து என் மேல் நம்பிக்கை வைத்ததற்கு நன்றி. படப்பிடிப்பு எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். எனக்கு வித்தியாசமான கதாபாத்திரம் தந்த குட்டே படக்குழுவிற்கு நன்றி என்றார். ஒளிப்பதிவாளர் எடிட்டர் மதன் குணாதேவ் பேசும்போது, எல்லோருக்கும் வணக்கம். குட்டே இந்த படம் ஒரு இரவில் நடக்கும் கதை. ஆனால் முழுக்க இரவில் தான் ஷூட் செய்தோம். இந்த டீமில் அனைவருமே நண்பர்கள் தான். எல்லோரும் எங்களால் முடிந்த அளவு சிறப்பாக செய்துள்ளோம். ஒரு 27ஆம் தேதி படம் வெளியாகிறது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். திரைக்கதை எழுத்தாளர் பூர்ணா ஜே.எஸ். மைக்கேல் பேசும்போது, இது 3 வருடம் கஷ்டப்பட்டு செய்த படம். அனைவரும் நண்பர்கள். எல்லோரும் சிறப்பாக உழைத்துள்ளோம். ரொம்ப பெரிய படம் இல்லை, ரொம்ப சின்ன படம். ஆனால் ரொம்ப அழகான படம். பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா அவரோட கதையை ஒரு முறை சொன்னார். அதிலிருந்து உருவானது தான் இந்த ஒன்லைன். இந்த படம் என்டர்டெயினும் பண்ணும், உங்களை எங்கேஜும் பண்ணும் என்றார். பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா பேசும்போது, இது என்னுடைய வாழ்வில் நடந்த கடந்த கால கதை. அன்பால் என்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அண்ணன் பாலாஜி தரணிதரன் மற்றும் ராஜமுருகன் ஆகியோர் என் வாழ்வில் முக்கியமானவர்கள். இருவருக்கும் நன்றி. கோவிந்த் வசந்தா இப்படத்தை அற்புதமான பாடல்கள் தந்துள்ளார். இந்த திரைப்படம் வெறும் குடியை மட்டும் பேசுவதில்லை. குடி ஒரு பக்கம் குற்ற உணர்வையும் இன்னொரு பக்கம் அச்சத்தையும் தரும். இது இரண்டும் பின்னி பிணைந்த நம்ம சமூகமே கில்ட் மேனியாக சொசைட்டி தான். இந்த சமூகத்தில் ஒருவன் எப்படி குடிகாரனாக மாறுகிறான் என்பதற்கு நிறைய நிறைய காரணங்கள் உண்டு. அப்படி ஒரு காரணத்தில் போய் விழுந்தவன் தான் நானும். ஒரு 20 வருடம் போதைக்குள்ளே விழுந்து மயக்கத்தில் எல்லாத்தையும் செய்து அப்படியே இருந்தவன் தான். ஒருவன் குடிகாரனாக மாற சமூக கட்டமைப்பு ஒரு காரணமாக இருக்கிறது. கடுமையான பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் ஒரு பக்கம், பணம் போய்கொண்டே இருக்கிறது, ஒரு பக்கம் பணம் இல்லை. அதனால் அதே உழைப்பு தான் எல்லோராலும் போடப்படுகிறது. ஆனால் பணம் வரலை எனும் போது கிடைக்கக்கூடிய அந்த ஏமாற்றம் மனிதனை போதைக்குள் தள்ளுகிறது. அந்த விரக்தியை வெளிப்படுத்த முடியாமல் அப்படி வீழ்த்தப்பட்டவர்கள் நானும் ஒருத்தன். சலிப்புணர்வும் மற்றொரு முக்கிய காரணம். இது எல்லாருமே போதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறோம். இந்த சலிப்புணர்வை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கிறது இருக்கிறது தான் காரணம். அப்படி ஒரு குடிகாரனின் வாழ்க்கையை நெருங்கி போகிறது இந்த படம். இயக்குனர் அரவிந்த் அவர்களுக்கு கதாசிரியர் மைக்கேலுக்கும் மிகப்பெரிய நன்றி என்று பேசினார் கார்த்திக் நேத்தா. இயக்குனர் அரவிந்தன் பேசும்போது இந்த படத்தில் வேலை செய்த அனைத்து கலைஞர்களுக்கும் என் நன்றி. அவர்களால் தான் இந்த படம் சாத்தியமானது. பிருத்திவிராஜ், கார்த்தி அண்ணா, மதன் குணதேவ அண்ணா, பூர்ணா, முக்கியமாக எங்கள் கோவிந்த் வசந்த் ஆகியோருக்கு என் நன்றிகள். படத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். இயக்குனர் பாலாஜி தரேந்திரன் பேசும்போது எல்லோருக்கும் வணக்கம். குட்டே நமக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் படம் பார்த்து விட்டேன். மிக அருமையான படம். கார்த்திக் நேத்தா அண்ணா என்ன சொன்னாரோ அதையே தான் நானும் உணர்ந்தேன். இந்த படம் போதையை பற்றி பேசுவதில்லை, போதையிலிருந்து ஒருவரின் வலியும் அவர் சுற்றியவர்களின் துயரங்களையும் பற்றியும் பேசியது. படம் பார்த்ததும் எனக்கு it's a wonderful லைஃப்னு ஒரு பழைய ஆங்கில படம் நினைவுக்கு வந்தது. ஒரே நாள் நடக்கிற கதையாக இருந்தாலும் அதுக்குள்ளே அந்த உணர்வு ஆழம் இருந்தது என்றார். கலை இயக்குனர் சங்கர் பேசும்போது அனைவருக்கும் வணக்கம். குட் டே என்னுடைய இரண்டாவது படம். இப்படத்துக்கு உரிய கதைக்களம் உருவாக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்பது மிக மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை அளித்த தயாரிப்பாளர் பிருத்திவி அண்ணா மற்றும் இயக்குனர் அரவிந்தன் பிரதருக்கும் நன்றி என்றார். இயக்குனர் ராஜமோகன் பேசும்போது அந்த படம் ஒரு குடிகாரனின் கதையை குளோரிஃபை செய்வதற்கல்ல, குடிக்கு பின்னால் இருக்கும் சமூக உளவியல் பொருளாதார வேர்கள் என்னவென்று கேட்கும் படம். எனக்கும் அந்த அனுபவம் இருந்ததால் இதன் அழுத்தம் புரிகிறது. நாகராஜனுடைய ஒரு சிறுகதையை படித்த மாதிரி, வைக்கம் பஷீருடைய அந்த உலகத்துக்குள்ளே போய்விட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வு இந்த படம் கொடுத்தது. விஜய் மல்லையாவின் ஒரு வீடியோவை பார்த்து குடியை விட்டுள்ளேன் நான். இது போன்ற படங்கள் தான் அந்த அனுபவங்களை மீண்டும் நினைவூட்டுகின்றன. போதையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு மனிதனின் பயணம் அதை தவிர்க்க முடியாத சமூக அழுத்தங்களால் உருவாகிறது என்றார். ட்ரீம் வாரியர்ஸ் குகன் பேசும்போது ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிடும் புதிய திரைப்படமான குட் டே தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான பரிணாமத்தை உருவாக்க இருக்கிறது. புதிய இளைஞர்களின் கூட்டு முயற்சியாக உருவாகியுள்ள இப்படம் மனிதர்களின் மன அழுத்தம், குடிப்பழக்கத்தின் சமூக பின்னணி மற்றும் வாழ்க்கையில் அர்த்தம் என மிக ஆழமான கருத்துக்களுடன் நகர்கிறது. இந்த படம் புதுமையை, இன்ஸ்டிங்டை, உணர்வை, சமூக விழிப்புணர்வை மையமாக கொண்டு உருவாக்கும். இப்படத்தில் நடித்துள்ள பிருத்திவிராஜ் தனது கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய நடிப்பை தமிழ் சினிமா கண்டிப்பாக அங்கீகரிக்கும். திருப்பூர் வேலை வாய்ப்புக்காக பலரும் நகரம் அந்த நகரம் எவ்வாறு ஒரு சாதாரண மனிதனை மன அழுத்தத்துக்குள்ளாகி அவனை புதிய வழி தேட வைக்கிறது என்பதே இந்த படத்தோட கதை என்றார். தயாரிப்பாளர் நடிகர் பிருத்திவிராஜ் ராமலிங்கம் பேசும்போது ஒரு படம் செய்வதாக இருந்து திடீரென அது ரத்து ஆன போது கையில் 1000 ரூபாய் தான் இருந்தது. அந்த நேரத்தில் நண்பர் அரவிந்த் படம் பண்ணலாமா என்றார். அப்படியே அந்த நம்பிக்கையில் ஆரம்பமானது குட் டே. அன்று நாங்கள் பேசிய ஒரு உரையாடல் தான் இந்த படத்துக்கு விதையாக அமைந்தது. பணமில்லாமல் நண்பர்களின் நம்பிக்கையால் உருவானது தான் இந்த படம் உருவாக்கப்பட்டது. சிலர் நம்பிக்கையோடு பணம் கொடுத்தார்கள், சிலர் சம்பளம் வேண்டாம் என நடித்தார்கள். எல்லோருக்கும் என் நன்றிகள். என் நண்பர் கவிஞர் கார்த்திக் நேத்தாவின் வாழ்க்கை, அவர் சொன்ன குடிப்பழக்கம், மனநிலை பற்றிய உண்மையிலிருந்து தான் இந்த கதைக்கு பிறந்தது. 40-50 மணி நேரம் அவருடன் பேசியிருந்து இப்படம் உருவானது. நான் சினிமாவுக்கு நடிகனாக வந்தேன். ஆனால் இந்த படம் என் முதல் ஹீரோ வாய்ப்பு தந்த வாய்ப்பு, அந்த நம்பிக்கையை எனக்கு கொடுத்தது. என் டைரக்டர் அரவிந்த் அவர்தான் என்னை நடிகனாக உருவாக்கினார். அவருக்கு என் நன்றி. Ravi sir, Deepak Raju, lightman, Pondicherry shooting குழு, கோவிந்த் வசந்தா, மதன், டைரக்ஷன் டீம் எல்லோரும் என் உயிர் நன்றிகள். இவருடைய உழைப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் இந்த படம் சாத்தியமில்லை என்றார். பிருத்திவிராஜ் ராமலிங்கம் நாயகனாக நடித்துள்ள இப்படத்தில் காளி வெங்கட், மைனா நந்தினி, பக்ஸ் வேல ராமமூர்த்தி, ஆடுகளம் முருகதாஸ், போஸ் வெங்கட் ஆகியோருடன் மற்றும் பல முன்னணி நடிகர்கள் இணைந்து நடித்துள்ளனர். இந்த படத்துக்கு பூர்ணா ஜி.எஸ். மைக்கேல் திரைக்கதை வசனம் எழுதியுள்ளார். ஒளிப்பதிவு மற்றும் எடிட்டிங் பணிகளை மதன் குணதேவ் செய்துள்ளார். கோவிந்த் வசந்தா இசையமைக்க பாடல்கள் மற்றும் கூடுதல் வசனத்தை பாடலாசிரியர் கார்த்திக் நாத் எழுதியுள்ளார். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் சார்பில் பிரபல தயாரிப்பாளர் எஸ்.ஆர். பிரபு இப்படத்தை வெளியிடுகிறார். வரும் ஜூன் 27ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் இந்த படம். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் சார்பில் பிரபல தயாரிப்பாளர் எஸ்.ஆர். பிரபு இப்படத்தை வெளியிடுகிறார். வரும் 27ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் படம் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.